வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவு அக்டோபர் மாத ராசி பலன்கள். முதலில் அக்டோபர் மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி குரு பகவான் ரிஷபமனையில் வீற்றிருக்க இந்த அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி குரு பகவான் வக்ரமாக போகிறார். செவ்வாய் பகவான் மிதுனமனையில் இருக்க இந்த அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது. புதன் பகவான் கன்னிமனையில் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்க இந்த அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி துலாமனைக்கு பெயர்ச்சியாகிறது. சூரிய பகவான் கன்னிமனையில் இருக்க அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி துலாமனையில் வந்து நீச்சமாக அமரப்போகிறார். கேது பகவான் கன்னிமனையில் அமர்ந்திருக்க, ராகு பகவான் மீனமனையில் அமர்ந்திருக்க, சுக்கிர பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே துலாமனையில் அமர்ந்திருக்க, இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி என்று சொல்லக்கூடிய 13/10/2024 அன்று விருச்சிக மனைக்கு பெயர்ச்சியாகிறது. சனி பகவான் கும்பமனையில் வக்ரமாக அமர்ந்திருக்க இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் இரண்டு முக்கிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய வருடாந்திர கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் சனி பகவானும் வக்ரமாக அமர்ந்திருக்க, இந்த மாதத்தில் இரண்டு கிரகங்கள், அதாவது செவ்வாய் பகவான் நீச்சமாகவும் சூரிய பகவான் நீச்சம். ஸோ இந்த அமைப்பின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன பாதகம் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் குரு பகவான் வக்ரமாக போகிறார். ஏற்கனவே சனி பகவானும் வக்ரமாக இருக்கிறது. இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் செவ்வாய் சூரியன் இந்த இரண்டு கிரகங்களும் நீச்சமாக இருக்கிறது. ஸோ இந்த அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ணங்கள், மன ஓட்டங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது குரு பகவான் வக்ரமாக போகிறார் இந்த அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி. ஸோ இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா 8ஆம் அதிபதியாக அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய இந்த ரிஷப ராசிக்கு ஒரு கெடுதல்களை செய்யக்கூடிய ஒரு கிரகம் என்றால் அது குரு பகவான். அப்போ உங்கள் ராசியிலேயே அமர்ந்து உங்கள் மன எண்ணங்களையும் ஓட்டத்திலும் ஏதாவது ஒரு எதிர்மறை தந்து கொண்டிருந்தது. அதாவது ஒரு குழப்பமாக இருக்கக்கூடிய தன்மை, மனசு நன்றாக இல்லை, ஏதோ ஒரு விதத்தில் மனம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இப்போ அந்த 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் உங்க ராசியில இருந்து குழப்பத்தை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் அத்தனையும் இப்ப மாறப்போகிறது. ஏன்னா குரு வக்ரம் அப்படின்னு என்ன, தன்னுடைய இயல்பு நிலைக்கு மாறிய தன்மை. இதுவரைக்கும் ஒரு குழப்பத்தை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்ப குழப்பம் தீரும், தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய தன்மை நிச்சயமாக உருவாக்கும். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, உங்கள் ராசிநாதனும் பார்த்தீங்கன்னா இப்போ 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கார். ஆனால் இந்த 13ஆம் தேதி அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி 7ஆம் இடத்தில் வந்து அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்போ ராசிநாதன் ராசியை பார்ப்பது நல்ல அமைப்பு. ஸோ அந்த விதத்தில் குரு பகவானும் வக்ரம், உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது இதுவரைக்கும் ஒரு மாதிரியாக ஒரு தெளிவு இல்லாத தன்மை, மனக்குழப்பத்தில் இருந்தவர்கள், மனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனையாக இருந்தவர்கள், தான் ஒன்று நினைத்தால் அது ஒன்று நடக்கிறது, தான் நினைக்கிறது செயல்படுத்த முடியல, ஸோ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய, நினைத்த காரியங்களில் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் நிச்சயமாக அமையும். சரி, திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நிச்சயமாக சுப காரியங்கள் தங்கு தடையில்லாமல் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் இருக்கு. ஏன்னா களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தார். இந்த மாதம் 13ஆம் தேதி 7ஆம் இடம் என்கின்ற திருமணஸ்தானத்தில் வந்து அமர்ந்தும் குருவினுடைய பார்வையும் பெற்றிருக்கின்ற காரணத்தால் திடீரென்று திருமணம் நிச்சயமாக கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த ரிஷபராசினருக்கு உண்டு. ஏன்னா கடந்த சில மாதங்களாகவே அந்த குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்த்தும் கூட இதுவரைக்கும் நமக்கு திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு பிடித்த, அதாவது ஏற்கனவே பார்த்துவிட்டு சென்ற வரன் பார்த்துவிட்டு சென்ற பட் ரிசல்ட் கொடுக்காமல் இருக்கின்றவர்கள் இந்த மாதம் உங்களுக்கு ரிசல்ட் தருவார்கள், நல்ல செய்தியை தருவார்கள். இதன் மூலம் குடும்பத்தில் மன மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது பெருகக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்ப அனைத்து விதமான சுப காரியங்கள் உங்களுக்கோ உங்க குடும்ப உறுப்பினர்களோ அல்லது சுப காரியங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் சிறப்பாக இருக்கிறது. குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார், குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். குடும்பாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் உச்ச பலத்தோட வலிமையாக 5ஆம் இடத்தில் இருந்து இருக்கக்கூடிய நிலை குடும்பம் நன்றாகவே இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் 10ஆம் தேதி அப்படிங்கும்போது புதன் பகவான் 6ஆம் இடத்துல வந்து அமரப்போகிறார். அப்போ செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கு. அந்த 2ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல போகிற அமரும் போது என்னன்னா, வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய்ங்கிறது கோபக்காரகன், ஆக்ரோசக்காரகன் அல்லவா? அப்போ கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு பேசக்கூடிய தன்மையை ஒரு சிலருக்கு ஏற்படுத்திவிடும். அப்போ பேச்சு சார்ந்த விஷயத்தில் நிதானம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும். சரி, இந்த 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் வக்ரமாக இருக்கிறதுனால இதுவரைக்கும் ஒரு கடன் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருந்தது, வம்பு வழக்கு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையோடு சிக்கி கொண்டிருக்க அந்த வழக்கு முடிய மாட்டேங்குது, அது இழுத்தடித்து கொண்டே இருக்கிறது, ஒரு சொல்யூஷன் கிடைச்சா நமக்கு போதும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு உங்க எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வகையில் பெரிய மனிதர்களினுடைய துணை கொண்டு கடவுளினுடைய அனுகிரகத்தால உங்க குல தெய்வத்தினுடைய ஆசியால அனுகிரகத்தால இந்த மாதம் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய தன்மை. எந்தெந்த விஷயத்தில் அசிங்கம் அவமானம் என்று சொல்லிக் கொண்டிருந்தீர்களோ, எந்தெந்த விஷயத்தில் நமக்கு துன்பத்தையும் துயரத்தை கொடுத்து கொண்டிருந்ததோ அதையெல்லாம் விலகக்கூடிய ஒரு நல்ல காலமாக நல்ல மாதமாக இந்த ரிஷபராசினருக்கு நிச்சயமாக அமையுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. சரி, தொழில் ரீதியாக என்ன மாற்றத்தை கொடுக்கும்? தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், இந்த மாதம் என்ன பலன் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலத்தோட இப்ப வக்ரமாக இருக்கார். அப்ப கடந்த 3 மாதங்களாகவே ஒரு மாதிரியாக ஒரு தொய்வா இருந்தது, ஒரு டல்லா இருந்தது, ஒரு சுறுசுறுப்புடன் தொழில் நடக்கல, ஒரு தேங்கிய நிலையில் இருக்கு, ஒரு மந்த தன்மை இருக்கு, என்னதான் என்னதான் எஃபோர்ட் போட்டாலும் ஒரு மந்தமாகவே இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் இப்போ சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய தன்மை, தேங்கிய விஷயங்கள் அத்தனையும் அதெல்லாம் அப்படியே கரைஞ்சு போகக்கூடிய தன்மைகள், புதிய புதிய ஸ்ட்ராட்டஜிக் பிளான், அதாவது யுக்திகளை கையில் பிடிக்கக்கூடிய தன்மை. அதாவது என்ன நான் சொல்ல வரேன்னா, உங்களுடைய டெக்னாலஜி மாற்ற போறீங்க, உங்களுடைய புத்திசாலித்தனத்தை கையாள போகிறீர்கள். இந்த இடத்துல யாரெல்லாம் தொந்தரவு கொடுத்து கொண்டு அதாவது கூடவே இருந்து கொண்டு செயல்படுத்தி கொண்டு உங்களுக்கு தடங்களை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்களை இப்போ நீங்க கண்டுபிடிப்பீங்க. ஏன் இது நடக்குது, எதனால இந்த தொழில் கொஞ்சம் கீழ்நிலையில் நமக்கு இருக்கு, அப்போ ஒரு எதிர்ப்பாளர்கள் இருந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அவர்களை இனம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றியடையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இந்த ரிஷபராசி. அப்போ தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம், தொழிலில் அபிவிருத்தி செய்ய போறீங்க, கடன் வாங்கி அதை டெவலப் பண்ண போறீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் வேலையில் இருந்தேன், ஆனால் இப்போ ஒரு தொழில் செய்யக்கூடிய எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் ஒரு சிலருக்கு அமையும். கணவன் மனைவி ஒரு நல்ல செட்டில் ஆகலை, ஒரு நல்ல வேலை கிடைக்கலங்கிறவங்க இந்த மாதம் நிச்சயமாக ஒரு நல்ல வேலை கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில். சரி, நான் வெளிநாடு செல்லக்கூடிய எனக்கு யோகம் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா, ராகு வெளிநாட்டுக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடியவர் ராகு. அந்த ராகு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல தான் உட்கார்ந்திருக்கார். அப்போ உபஜயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல வெளிநாடு செல்லக்கூடிய அந்த யோகத்தை, அந்த எஃபர்ட் நீங்க போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா, அது சக்சஸ் பண்ணக்கூடிய அமைப்பு. ஒன்று என்ன பண்ணுவீங்க, வெளிநாட்டில் போய் வேலை பார்ப்பீங்க, அல்லது வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரி தொழிலை செய்யக்கூடிய தூண்டுதல்களை ஏற்படுத்தும். வெளிநாட்டு நபர்கள் உங்களுக்கு அறிமுகமாவார்கள். அவர்கள் நண்பராக கன்வெர்ட் ஆகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ வெளிநாட்டு சார்புடைய கடல் கடந்து செல்லக்கூடிய அந்நிய தொடர்பு பெறக்கூடிய அத்தனை விஷயத்திலும் ஒரு நல்லவை, ஒரு நல்ல, அதாவது ஒரு மின்சாரம் போல தாக்கக்கூடிய தன்மை, செயல்படுத்தக்கூடிய தன்மை அப்படிங்கிறது, சுறுசுறுப்போட செயல்படுத்தக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் தாய் சார்ந்த விஷயத்தில், தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலையும் தந்தையினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனம், கண்ணும் கருத்துமாக இருக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். தந்தைக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடியது சூரியன். அப்போ அவர் எங்க போய் அமர்கிறார்? 6ஆம் இடம் என்கின்ற ரண ரோக சத்துருஸ்தானத்துல போய் அமர்ந்து நீச்சமாகிறார். அப்ப என்ன ஆகும்? கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். தாய் தகப்பனை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். கருத்து வேறுபாடுகளுக்கு செல்லக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயலாற்றுங்கள். சரி, தைரிய வீரியம் நன்றாக இருக்குமா? எதையும் செய்யக்கூடிய துணிச்சல் இந்த மாதம் கிடைக்குமா? நிச்சயமாக உண்டு. துணிச்சல் என்பது எந்த விதத்திலும் உங்களுக்கு இருக்காது. தைரியத்தையும் வீரியத்தையும் எதையும் செயல்படுத்தணுங்கிற அந்த உத்வேகத்தையும் தரும். ஆனால் சகோதர சகோதரிகள் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. என செவ்வாய் என்கின்ற கிரகம் இந்த மாதம் நீச்சமாக போகிறார். நீச்சம் என்றால் வலு குறைகிறது அப்படின்னு அர்த்தம். அப்ப என்ன பண்ணலாம்? அந்த சகோதர விஷயத்துல கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்வது இந்த ரிஷபராசினருக்கு உகந்தது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குழந்தைகள் நலன் நன்றாக இருக்குமா? நிச்சயம் நன்றாக இருக்கும். குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் சாதகத்தை கிடைக்குமா? குரு பகவான் வக்ரமாகி 5ஆம் இடத்தை பார்க்கிறார். இதுவரைக்கும் 6 மாதமாக குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்த்தார். குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருக்கணும், ஆனா கொடுக்கல, தடையை கொடுத்து கொண்டிருந்தது என்று வருத்தத்தில் இருந்து கொண்டிருக்கிற ரிஷபராசினருக்கு இப்ப குரு வக்ரமாக போகிறார். வக்ரம் என்ன? இயல்புக்கு மாறிய தன்மை. இதுவரைக்கும் கொடுக்காத குழந்தையை இப்போ உங்களுக்கு கொடுக்க போகிறது இந்த மாதத்திலிருந்து.
இந்த மாதம் அதாவது 9ஆம் தேதியிலிருந்து குரு வக்ரமாகி 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ நிச்சயமாக குழந்தை செல்வத்தை பெற்றிருக்கக்கூடிய பாக்கியம் இந்த ரிஷபராசினருக்கு உண்டு என்பதை ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். சரி, இந்த மாதம் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால வெள்ளிக்கிழமை என்று உங்களுக்கு பிடித்த அம்மனை, உங்களுக்கு பிடித்த மகாலட்சுமி அம்மனை வழிபடுவதும், சனிக்கிழமை அன்று உங்களுடைய குலதெய்வத்துக்கு சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்களையும் நல்ல செய்திகளை கொடுக்கும். அந்த குலதெய்வத்தினுடைய அருள் நிச்சயமாக கிடைக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த அக்டோபர் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே பலன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் தசாபுத்திகளும் மாறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன மாதிரியான ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறது, எத்தனை டிகிரியில் இருக்கார், இப்போ கோச்சாரத்தில் கிரகங்கள் இப்படி இருக்கு, நடக்கக்கூடிய தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்முடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும், இதுவரைக்கும் எனக்கு திருமணமே நடக்கலை, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போதான் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போதான் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுக்கணும் என்று ஆசைப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.